நிகிதாக்கு ஏதாச்சும் பண்ணுமா?
கம்முன்னு இருப்பா ஆட்டாம.
கவிக்கு பொட்டு வச்சுட்ருக்கோம். தோடும் போட்டு விட போகிறோம்.
போதுமா?
அது வலிக்குங்கிறதுனால லாஸ்ட்டாக போட்டு விட போகிறோம்.
பிள்ளைக்கு
போட்டு போட்டுக்க. இல்லை இல்லை, பார்த்து போட்டு விட்றேன்.
பார்த்து போட்டு விட்றாங்களாமா.
அதுக்கு பேயாட்டம் விளாட்டம் அதை பயந்து போகிறேன்.
ம், அதை எடுத்துக்க. அதுதான்டா, இதுதான் ஊதுது.
புல்லாங்குழல் ஊதி என்னை மய
இதுதான் ஒரு
இதை கட் பண்ணா
மயக்க மாட்டானா
இதை எடுத்துக்கிட்டு நிற்கிது ரோஸு.
என்னை
டபுள் சைடு சர்லோ டேப்புங்க.
பரவாயில்ல.
தோடு போட்டுலாம்.
கம்முன்னு இரேப்பா நிக்கிதா. ஏ பொட்டா வச்சுட்டாமா? ஏன்டா நீ கைக்கு என்ன வச்சுக்கிற?
அரு
ஆல்ட்டா போட்டுக்கிறியா?
நானா
அரிச்சதுன்னு சொரிஞ்சேன்னு சொல்லி போட்டு அழைச்சி விட்டான் கிருஷ்ணன்.
நானா நானா
ம்,
கிருஷ்ணன் தான், நீ தானே போட்டு அழைச்சி விட்ட?
ஆட்டாம
அப்ப நீ தானே.
அதெல்லாம் இருந்துட்டு போகுதுடா. உன்னை ஒன்றும் பண்ணாதுடா அதெல்லாம்.
இதெல்லாம் உன்னை ஒன்றும் பண்ணாதான்.
இங்கே இங்கே இங்கே
இங்க இங்க இங்க
தம்பிக்கு அம்முன்னு இருந்தாங்க.
தம்பி கம்புன்னு இருக்காங்க.
நீ கடைசியாக ரெடி பண்ணிட்டு அக்காவை ரெடி பண்ணு. ம், முடிஞ்சது.
அமுக்காதுங்க அப்பதான்
அப்புறம் நிக்கிதா வந்து அவங்க தம்பிக்கு வந்து கிருஷ்ணர் காஸ்டியூம் போட்டது அவ்வளோ ஆசை. சூப்பர் சூப்பர் ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. ம், முடிஞ்சது.
நீ உண்மையிலே ஒரு பொண்ணா
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஹோம்ஒர்க்லாம் நிற்கவே முடியல.
போதும் கிருஷ்ணன்.
அப்புறமா எடுத்து காமிக்கலாம்.
சொல்றேன் நல்லா
திரும்ப இருப்பா. இது ஆனால் வெயிட்டாக இருக்கும் நிகிதா.
ஜல்தி வர சொல்லிட்டேன்.
ஒம்பதே காலுக்கு தானே வர சொல்லுவோம். ஒம்போதரை மணிக்கு ஸ்கூல் வரணும்.
அப்போ ஒம்பதே முக்கால்னா தான் நைன் ஃபார்ட்டி ஃபைவா?
ம் நின்னுமா, ஏம்மா நடக்கிற?
ஊதாதடா.
ஊதுனாதான் கிருஷ்ணர் ஊதிட்டு தான் இருப்பார் வெண்ணையை திருடிக்கிட்டு.
அவர் ஊதுறது பாட்டா இருக்கு, இவர் ஊதுறது
ஃபோன் பாருப்பா, அவன் தெரியுதான்.
திரும்பி பாரு.
திரும்புப்பா,
பல்ல காட்டாத.
அடிச்சிருவேன்.
திரும்பு சாமி. குடம் குடம், நான் பாட்டு போட்டுக்கிறேன்.
குடத்துல தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு வா. குளிக்க வேணாமா?
திரும்புப்பா. ஆ
போ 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 போ. இப்போ கரெக்டாக இருந்துச்சா? நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா தான் நல்லா தான் இருக்கு. நீ போடல, நான் போட மாட்டேன். எனக்கு இன்னும் வாங்கவே இல்லையே.
எப்போ வாங்கி எப்போ போடுறது? இந்த காலையில்
ஓகேவா?
இந்த வந்துட்டேன்.
எப்பவும் போல நடந்து வா கவி.
சொல்லணுமாடா கவி? எந்த நல்லா வாய் காலை. ஆ போ, காலை வச்சு அடுத்தடுத்த காலை எடுத்து வச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. தடவிக்கிட்டு கிடக்காத.
நான் மெதுவாக தான் போக முடியும், உழுதுங்க இல்லாட்டி.
உழுவ மாட்டேன், உழுவ மாட்டேன்.
நான் உழுவேன், நான் ஆடிட்டு இருக்கிறேன்.
ஆ போ. ம் போது, விட்டுரு சாமி.
ஏன் அங்கே பேப்பர் கிருஷ்ணா வந்தாரு.
அங்கே அங்கே போய் தாம்பழத்தில் இங்கிட்டு திரும்பி நிற்கணும், எப்போதும் நிற்கிற மாதிரி. ஓகேவா?
ம்
ஆ காலை வச்சுட்டு ரெண்டு காலையும் சேர்ந்தாப்புல வை. டேய் லூசு பையல. ஆ இப்போ வந்து தாம்பழத்தில் ஏறி நின்று இந்த பக்கமாக திரும்பி.
ம்
ம் பயமாலாம் இருக்காது, இப்படி ஏறி நின்று.
பயமாவே.
பயமாக இருக்குதான், பயமா. ஆ ஃபோட்டோ எடுமா. புல்லாங்குழல் எங்க? இரு வரேன், அங்கேயே நின்று வந்துடாத. நீ வச்சுட்டு வா சாமி,
எனக்கு எங்க கண்ணு தெரியுதோ அங்கதான் வைப்பேன்.
தெரியிற இடத்துல வச்சுக்க. தெரியாததை விட்டுரு.
ஏய் வீடு எடுடா. சரி வீடு எடுக்கிற
ம்
எடுத்துட்டியா? என்கிட்ட
வரேன் இரு.
இதில் ஓட்டே இல்லை.
ஆ ம் வாங்கிக்க.
எதுக்குமா அவ்வளோ வேணும்? ஏம்மா
வர வரேன், காசு இருக்கு. இந்த டப்பா இதை.
நான் அப்பா கிட்ட மட்டும் காமிச்சா போதும்ல?
ஆ டெக்கரேஷன் ரூமில் வச்சுக்கலாம்.
வச்சுட்டு வாங்க.
ம் ஃபுல்லாக எடுத்தேன்.
இதெல்லாம் உறைஞ்சது.
ஆ பேசிக்கலாம். பட்டர் வச்சுருக்கியோ? ஆஹா.
Take the flute, make the play, Rama Murare. Come here, my dear Krishna Murare. Take the flute, my dear Krishna Murare. Take the flute, make the play, Rama Murare. Take the flute, make the play, Rama Murare. Krishna Murare, Jai Rama Murare. Krishna Murare, Jai Rama Murare. Krishna Murare, Jai Rama Murare. தெரியாம
வர வர.
சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டா?
நிக்கிதா கொஞ்சமாக போட்டு போட்டு. ம், எடுத்துக்க.
இல்லை, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்றேன்.
எடுத்துப்பா.
சாப்பிட்டு தான் போகலாம்.
போதும் சாமி.
பையன் ரொம்ப உப்பு.
எல்லாத்தையும் டேஸ்ட்டு பார்த்துட்டாரு. உப்பு மட்டும் தடவிக்கு குடிச்சு உப்பு தான் உரைக்கும்.
கரெக்டாக இருக்கு. ஓகே. ஆனால் இதை கிண்டுறதா இருக்கு.
ம், இங்கே பாரு.
ஆ, சக்கரை தெரியுது இப்போதான்.
ம் ம் போதும் விடுப்பா. போமா அங்கே எடுத்துக்கிட்டு. ஏய்.
ஓகே, எல்லாமே ஓகே. என்னது இந்த பால்? இப்போ இது மோர், தயிர்.
மோர்.
வாய் வச்சு குடிக்கக்கூடாதா? குடிச்சிட்டேன். வாய் வச்சு குடிச்சுக்கலாம், ஆனால் இது போட்டு சாப்பிடவே கூடாது.